கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து தந்திரமான விளையாட்டை வந்து விளையாடுறாங்க. நிச்சயம் வந்து நம்ம எடுத்தோடனே கார்த்தி தான் மாப்பிள்ளைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ரேவதி வந்து ஒத்துக்க மாட்டா, வேறு ஏதாவது தான் சொல்லணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அதிகாரியை வந்து கூப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னா மாயாலேருந்து எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல. ஆமாங்க கூப்பிடுங்க, அப்படி கூப்பிட்டா மட்டும்தான் இப்போதைக்கு மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரியும். எப்படி இருந்தாலும் இந்த முகூர்த்தத்துக்குள்ளே என் பொண்ணு கழுத்தில் தாலி ஏறிடும், அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து சொல்கிறாங்க கார்த்தியை பார்த்து. அந்த இடத்துல கார்த்தி உன்னோட சதி திட்டம் எதுவுமே வந்து நடக்காதுப்பா அப்படின்னு ரேவதி மாட்டுக்கும் புரிஞ்சிக்காமையே வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னது நம்ம பொண்ணு வந்து கார்த்தி மேலே வந்து கோவமாக இருக்கா போலியே, இதை வேற சரி பண்ணணுமா, எதுக்காக கார்த்தி மேலே திடீர்னு இவ்வளோ கோவம்லாம் வருது, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுறப்ப என் வீட்டு மாப்பிள்ளையை வந்து காணோம், தாலி கட்ட வேண்டிய நேரத்தில் எனக்கு சில பேர் மேலெல்லாம் சந்தேகமாக இருக்குது, குறிப்பாக வந்து சிவனாண்டி மேலேன்னொன்னே அப்படியே வேக வேகமாக வராங்க. சிவனாண்டியை வந்து விசாரிக்கிறாங்க. மேடம் நீங்கள் சொன்னீங்கன்னு வந்திருக்கோம், இவர் தான் சிவனாண்டியா? நான் இங்கே பேசாமல் வந்து உட்காந்துருக்கேன், என் மேலே இந்த அம்மா சந்தேகப்படுறாங்கன்னா ஆதாரம் இருந்துச்சுன்னா என்னை கூப்பிட்டு வச்சு விசாரிங்க, எனக்கு இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இந்த கல்யாணம் வந்து நடக்கணும் தான் நானும் யோசிக்கிறேன். அப்போனா மகேஷ் பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சு தான் நீ மாப்பிள்ளையை அவனை ஆக்கி பார்க்கணும்னு நினச்சிருக்கியாடா, நீ எவ்வளோ பெரிய சதிகாரன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுதுடா. சிவனாண்டி நீ ஆசைப்பட்ட எதையுமே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து நடத்தி வைக்க மாட்டாடா, உனக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் எப்போதும் இந்த சாமுண்டீஸ்வரி வந்து எல்லா பாதையிலையும் வந்து ஜெயிச்சுட்டு தான் இருப்பானே. சாமுண்டீஸ்வரி வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மனசுலேயே அந்த இடத்துல. சரி மேடம், இன்னும் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே எங்கே போயிருக்காரு ஏது போயிருக்காருன்னு நாங்கள் விசாரிக்கிறோம். மாப்பிள்ளையோட சொந்தம்னு யார் இருக்கா? மாயா இவ தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே மாப்பிள்ளையை பற்றி ஏதாவது கேட்பாங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஏதோ கத்துறதோடு நிப்பாட்டிட்டாங்களே. முதல்ல அவருக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் இருக்கா, முழு சம்மதம் இருக்குன்னு ரேவதியும் மாயாவும் வந்து பேசுகிறாங்க. பொண்ணு வந்து சொல்லிகிட்டு இருக்கா, ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது சைலண்ட்டாக இதில் காதல் கல்யாணங்க, அவங்களுக்கு தெரியாமல் இதில் ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் எப்படி மாப்பிள்ளை வந்து போயிருக்காங்க, எனக்கு சில பேர் மேலே சந்தேகமாக இருக்குன்னு கார்த்தி மேலே வந்து பழி போடுற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு கார்த்தி இது மாதிரி திட்டம் போடுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவன் தான் மாப்பிள்ளை ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே எதுக்காக இப்படியெல்லாம் வந்து அவர் மேலே வந்து பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மாயா கிட்ட. உடனே அவன் சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் அந்த மாதிரி பேசுகிறான். சாமுண்டீஸ்வரி மேடம் நான் உங்ககிட்ட தனியாக பேசணும், மாயா வந்து இது மாதிரி கார்த்தி மேலே வந்து சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சிவனாண்டி மேலே சந்தேகப்படுறீங்க, அவங்க கார்த்தி மேலே சந்தேகப்படுறாங்க. கார்த்தி அப்படிப்பட்டவரெலாம் இல்லை, கார்த்தியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் மேலே வந்து தேவையில்லாமல் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஆகாது, அதனால் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தேடி பாருங்கள், கார்த்தியெல்லாம் இங்கேருந்து கூப்பிட்டு போகலாமாங்கிற மாதிரி கேட்டோன்னா, சேச்சே அவரெல்லாம் கூப்பிட்டு போகக்கூடாது, அவர் எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், அவர் மேலே சந்தேகப்படுறது நீங்கள் என் மேலே சந்தேகப்படுறதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தால் ஓகே மேடம் நாங்கள் மட்டும் போகிறோன்னு சொல்லிட்டு கார்த்தியெல்லாம் கையோடெல்லாம் கூட்டிகிட்டுலாம் போக முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா தான் கார்த்தியை தான் மாப்பிள்ளையாக்குன்னு நினைக்கிறப்ப எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லும்போது, சிவனாண்டி என்ன போட்ட சவாலில் ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கிறியா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாப்பிள்ளை இங்கே தான் இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுத்திருக்காங்க, ஆனால் ஆல்ரெடி நம்ம ராஜராஜனுக்கு தான் எல்லா உண்மையும் தெரியும்னால அவங்க மாட்டுக்கு அமைதியாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்தி தான் மாப்பிள்ளைன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், நான் வந்து இப்பயே வந்து சொல்லிட்டேன்னா மாப்பிள்ளை வந்து ஒத்துக்க மாட்டார், அதனால் நம்ம அமைதியாகவே இருப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாமா நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்களா, மாப்பிள்ளை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, நான் உன்ட்ட மட்டும் சொல்கிறேன், கார்த்தி தான் மாப்பிள்ளை, சாமுண்டீஸ்வரி ஆல்ரெடி வந்து முடிவு வந்து சொல்லிட்டா, இப்போ மகேஷை கூட அவங்க தான் வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ஓ அத்தைக்குள்ளே இவ்வளோ பெரிய காரியம்லாம் இருக்கா, இதை முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சுன்னா கார்த்தி ஒத்துக்க மாட்டார்ல, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே ரேவதி நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுன்னு, இப்போ எதுக்காக வந்து ரேவதியை கூட்டிகிட்டு போகிறாங்க, கார்த்தி தான் மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு தான் போகிறாங்கன்னொன்னே, உன் வாழ்க்கை மேலே எனக்கு ரொம்ப அன்பு பாசம் அதிகமாகவே இருக்குது, அதிகாரிட்டையும் சொல்லியாச்சு, மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து சுத்தமாக வந்து தெரியல, அவருக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு சந்தேகம் வருது. அப்படியெல்லாம் இல்லைம்மா, சில பேர் சதி திட்டம் போட்டுட்ருக்காங்க, அந்த சதி திட்டத்தை எப்படி இருந்தாலும் முறியடிக்கணும், நான் உனக்காக ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டேன், அம்மா அவசரப்படாதம்மா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி இருந்தாலும் மகேஷ் வந்து வந்துடுவாங்க, மகேஷ் வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே நான் தானே அவனை பிடிச்சி வச்சுருக்கேன், நிச்சயம் அவன்லாம் உன் கழுத்தில் வந்து தாலி கட்டவே கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. நான் பார்த்த மாப்பிள்ளை உனக்கு ரொம்ப பிடிக்கும், வேறு யாரும் இல்லை கார்த்தி தான், நம்ம குடும்பத்து மேலே அவ்வளோ அன்பு பாசம் வந்து காட்டுறாங்கன்னு கார்த்தியை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம ரேவதி. ஒரு பக்கம் அம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த அம்மாவுக்காக நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், கார்த்தி வேறு யாரும் இல்லை, உனக்கு முறப்பையன்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னு வந்து என்னம்மா முறப்பையனா, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நிச்சயம் அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை, இல்லை நான் அந்த இடத்துல தான் அவனை வச்சு பார்த்துட்டு இருக்கேன், நம்ம குடும்பத்தில் ஒரு கஷ்டம்னு வந்தால் அவன் முன்னாடி வந்து நிற்பான், தயவு செஞ்சு உன் வாழ்க்கை நல்லபடியாக வந்து அமையும், அம்மாக்காக இதை ஒத்துக்க, இல்லாட்டி நான் இந்த குடும்பத்தில் இருந்ததுக்கான பலனே இல்லாமல் போயிடும், என் பொண்ணு வாழ்க்கை இது மாதிரி நிற்கிறப்ப நான் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குதேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க ரேவதி. எப்படி இருந்தாலும் அவங்க அம்மா பேச்சை வந்து மீற முடியாது. கார்த்தி வந்து அதிரடியாக வந்து தாலி கட்ட தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.